Welcome to Rainbow Study Circle. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது குரூப் 2 எக்ஸாம் பற்றி. இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து ரீச்டு, நான் ரீச்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி விட்டுருந்தாங்க. அது வந்து நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். அதுக்கடுத்து வந்து இப்போ இன்டர்வியூ எப்போ நம்மளுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து ரேங்க் விடுவாங்க, அண்ட் இன்டர்வியூ எப்போ நடத்துவாங்க, இன்டர்வியூ RESULTS எப்போ கவுன்சிலிங் வச்சு அதை போஸ்டிங் போடுவாங்க, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மாதிரி நேற்று டிஎன்பிஎஸ்சி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் நம்பர் 13/2024. அதாவது பார்த்திங்கன்னா இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு இப்போதைக்கு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஒரு 1:3 ரேஷியோவில் வந்து லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வந்து நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு வித் மார்க்கோடு வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அதில் போட்டிருக்கு. நேர்முக தேர்வு பதவிகளுக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வு, இதுதான் நம்ம இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்கும். இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வு. ஏன்னா இப்போ இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் 1க்கு வந்து லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அது நடத்தி முடிச்சுட்டு ஒருவேளை அந்த 161 இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து இப்போ ஃபில் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து கொஞ்சம் பேரை வந்து கூப்பிடுவாங்க. அதனால தான் ஃபேஸ் 2. ஸோ அதனால் ஃபேஸ் 1 இன்டர்வியூவில் வந்து மேக்ஸிமம் ஒருவேளை ஃபில் ஆகலை அப்படின்னா ஃபேஸ் 2 இன்டர்வியூ வச்சு ஃபில் பண்ணுவாங்க. இதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்டர்வியூ போகிறாங்க, இப்போ 161 போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ போகிறாங்க அப்படிங்கிறப்ப 1:3 ரேஷியோவில் இப்போ கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து இப்போ எனக்கு இந்த போஸ்ட் வேணாம், நான் வந்து நான் இன்டர்வியூவில் இருக்கிற முனிசிபல் கமிஷனர் எடுக்கணும்னு நிறைய பேர் நினப்பாங்க. அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ நிறைய போஸ்ட் வந்து ஃபில் ஆகாது. இந்த 1:3 ரேஷியோவில் போனவங்களே ஃபில் பண்ணாமல் கூட அங்கே ஒரு சில போஸ்ட்டுகள் இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா ஒரு சில போஸ்ட் வந்து சென்னையிலே ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அந்த 1:3 ரேஷியோவில் கூப்பிட்டும் ஃபில் ஆகலை அப்படின்னா இவங்க வந்து செகண்ட் பேஸ் ஆஃப் இன்டர்வியூ வந்து நடத்துவாங்க. அதனால தான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு அவங்களுக்கு யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வச்சு ஒரு போஸ்டிங் போட்டதுக்கு அப்புறம் அதில் செலக்ட் ஆகாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஏன்னா 1:3 ரேஷியோவில் தான் கூப்பிட்றாங்க. 161 பேர் மட்டும்தான் அதில் போஸ்டிங் எடுக்க முடியும். ஸோ இன்டர்வியூவில் செலக்ட் ஆகாதவங்களும் இப்போ மீதி இப்போ ரீச்டு ஜோனுன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேருக்கு வந்திருக்கு. இவங்க எல்லாருக்கும் வித் ரேங்க்கு அண்டு மார்க்கோடு சேர்த்து ரிசல்ட் வந்து விடுவாங்க. அந்த ரிசல்ட் எப்போ விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் கடைசி வீக்கில் வந்து விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இந்த process phase 1 interview and phase 2 interview எல்லாம் நடத்துறதுக்கு இப்போ பிப்ரவரி மிட் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா கூட அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி லாஸ்ட்டில் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆகவங்களுக்கு கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு இப்போ நம்ம குரூப் 4 RESULTS எப்படி வந்தது, mark, communal rank, overall rank இந்த மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி RESULTS வந்து விடுவேன்னு சொல்லியிருக்காங்க மார்ச் கடைசி வாரம். ஸோ எலெக்ஷன் வேறு ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் வருதுன்னு சொல்லி சும்மா இப்போ டென்டேட்டிவாக ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த RESULTS வருது, இதுவே மார்ச் கடைசின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
மேபி போஸ்டிங்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் நிறையா தேவைப்படுறதுனால கண்டிப்பாக டிலே ஆகும். ஸோ இருந்தாலும் இப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. RAINBOW STUDY CIRCLE follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.